ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. 16வது பாடல் அனுபவிக்க இருக்கின்றோம் Abirami Andhadhi யில். அம்பாளோட கருணை அது அதிசயமானதுன்னு சொல்றாரு. இந்த இதுல அதிசயமான கருணை அப்படின்னு சொல்றார். போன இதுல தவம் புரிவார் அவர்களுக்கு என்னெல்லாம் பயன்கள் கிடைக்கும்னு சொன்ன அபிராமி பட்டர் என்ன சொல்ற, அம்பாளோட பெருமையை நினைச்சு நினைச்சு பாக்குற. அப்படியே இனிய மொழி, பச்சை நிறம், அப்படியே கிளிய போல இருக்கான்னு சொன்னோன்னே எப்படி பாட ஆரம்பிக்கிறார். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே, வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அடியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே அப்படின்னு என்ன அழகா சொல்லியிருக்கார். கிளியே கிளைஞர் மனத்து, கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே, வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்பே, அடியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. அதிசயமானது அவளுடைய கருணை. ஏன்னா அவள் கிளின்னு சொன்னோடனே அவருக்கு தேவி கிளியை போல இனிய மொழி, பச்சை நிறம் அப்படின்னு சொன்னவள் வேதமாகிய மழலை சொல்லை பேசும் கிளி அப்படின்னு குமரகுருபரர் சொன்னதை நம்ம நினைச்சு பார்க்கலாம். எழுதாச்சொல் மழலை ததும்பு பசும் குதலை சோலை கிளியே அப்படின்னு சொல்றார் குமரகுருபரர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல அழகா சொல்லியிருக்கார். அப்பர் என்ன சொல்லியிருக்கார்? மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன்னு சொன்னார். திருமூலர் தாங்கி உலகில் தரித்த பராபரன் ஓங்கிய காலத்து ஒருவன் உலப்பிலி பூங்குழி தங்கும் புரிகுலாள் அன்று பாங்குடன் ஏற்ப பராசக்தி அப்படின்னு சொல்றார். அப்போ எப்படி மற்ற கிளிகள் அம்பிகை கிளிக்கு என்ன வேறுபாடு பார்க்கலாம். அதாவது யார் பிடிச்சு வச்சு கூண்டுல அடைச்சி வச்சு சாப்பாடு போட்டு அது என்ன பேச சொன்னாலும் அதெல்லாம் பேசும். ஆனால் அம்பாளோட இது எப்படி அடியவர் நெஞ்சம் தவிர பிறர் நெஞ்சில் அவள் புகவே மாட்டாள். அதில் கிளியாக இருப்பவள். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன்னு அப்பர் சொன்ன மாதிரி, ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானே அப்படின்னு மணிவாசகர் சொன்னார். நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அறியான்னு ஆழ்வார் சொன்னார். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூரப் பெருமாள் காண திருப்புகழ்லையும் அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம் படி செந்திலில் வருபதி அப்படின்னு தேவேந்திர சங்கம வகுப்பு. இதுல அருணகிரியார் இந்த ரெண்டுத்துலயும் எப்படி அழகா சொல்லியிருக்க. ஏன்னா அம்பாள் எப்படி கிளி, எம்பெருமாட்டியை தியானம் செய்பவர்களுக்கு அவள் ஒளி வடிவமாக காட்சி தருவாளாம். பொதுவா நாம கண்ணை மூடிட்டா நம்மளுக்கு இருட்டு தான் தெரியும். ஆனா தியானம் செய்யற பழகினவாளுக்கு அப்படியே ஒளி. அப்போ யார தேவியின் பந்துக்கள், அவளுடைய அன்பர்கள், அப்போ அவர்களுக்கெல்லாம் அவளுடைய தேஜோமய உருவம் தெரியும். அதையே அவள் தியானம் பண்ணுவா. அவர்கள் கண்ணை மூடினோன்னு அவளுக்கு ஒளி பிழம்பாக அவள் காட்சி தருவாள். நம்ம கண்ணுக்கு எப்படின்னா இருட்டு தான் தெரியும். அப்போ உண்மையான அன்பு தியான பயிற்சி அவர்களுக்கு உள்முக காட்சியில ஒளி அப்படியே வடிவாக அம்பாள் காட்சி தருவா. ஜோதி வடிவம் அன்பர்கள் உள்ளத்தே நிறுத்தி அங்கே அவள் அதை மேன்மேலும் பிரகாசிக்கும்படி செய்கின்றாளாம். அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உலக்கோவிற்கு ஏற்றும் விளக்கே அப்படின்னு குமரகுருபரர் சொல்ற மாதிரி அடியார்களுடைய உள்ளத்தில் ஒளிமயமாக கிடந்து ஒளிர்கிறாளாம் தேவி. இன்னை அடியார்கள் அப்படின்னா யாரு? கிளைஞர்கள். கிளைஞர்கள் அப்படின்னு சொல்லும் போது உறவினர்கள். இந்த உறவினர்கள் அதான் அம்பாளுக்கு உறவினர்கள் யாரு? அவருடைய அடியார்கள். கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே அப்படின்னு சொல்றாரு. இதுல கிளிங்கும் போது இன்னொன்னு சொல்லலாம். லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு எழுதினவர் யாரு? பாஸ்கரராயர். அவள் அம்பாள்கிட்ட நேர்ல பேசியே அந்த சஹஸ்ரநாமத்துக்கு ஒரே எழுதியிருக்கான்னு சொல்லப்படுகின்றது. ஏன்னா அம்பாள் அவர் தோள்ல கிளியாகவே அமர்ந்து கொண்டு சொன்னாளாம். எல்லாருமே கேட்கிறாளாம், உங்களுக்கு கூட அம்பாள் பேசுனா சொல்றேன் அந்த கிளி வடிவத்துல நாங்கெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டபோது உடனே அவள்கிட்ட கேட்கிறா, உங்களை இப்படியெல்லாம் நீங்க இப்படி எழுதுறீங்களே அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அவள் பரிமள யாமது பைங்கிளியான பராசக்தி தான் என்னை பேச வைக்கிறான்னு அவர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா போயிடுறது. யார் அம்பாளை எப்படி பார்க்க முடியும், நாங்களாம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே உடனே அபிஷேக தீர்த்தத்தை, அம்பாளோட அபிஷேக தீர்த்தத்தை அவ கண்ணெல்லாம் தடவி விட்டோன்னா அவளுக்கு அவர் தோல்ல கிளி உட்கார்ந்து இருக்கிறது தெரிஞ்சது. அம்பாள் வந்து தோல்ல, இடது தோல்ல பசுங்கிளியாக இருப்பதாம். உடனே எல்லாரும் பார்த்துட்டு அவரை அடிபணிந்தார்களாம். அதனால அந்த கிளியாக இருக்கக்கூடியவள்னு அபிராமி பட்டருக்கும் நிலவாக வந்து ஒளி காட்டியதும் அம்பாள், அந்த பைங்கிளி தான். உறவினர்கள்லாம் அடியவர்கள், அவர்கள் நெஞ்சத்தை விட்டு அகலாது இருக்கிறதுனால தான் கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே. தேவர்கள் எல்லாம் அவர்களுடைய திருமேனி எப்படி பிரகாசமானது, திருமேனி பிரகாசம். அப்போ அம்பாளோட பிரகாசம் எப்படி இருக்கும் வாயால வர்ணிக்க முடியாது. கோடி சூரிய பிரகாசம்னு சொல்லுவா. அந்த காந்தி, காந்திமதி அப்படின்னு நெல்லை திருநெல்வேலியில காந்திமதி, காந்தின்னு சொல்லக்கூடாது, காந்தி காந்தி காந்திமதி தேஜோவதி பரஞ்சோதி சொப்பிரகாசா அப்படின்னு அம்பாள் சுயமாகவே பிரகாசமாக இருக்கக்கூடியவள், ஒளி வடிவாக இருப்பவள் அவள்ங்கிறதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இந்த நாமங்கள்னால. அடியார்கள் உள்ளங்களிலெல்லாம் ஒளியாக அடங்கி கிடக்கும் அம்மை இந்த உலகத்தில் உள்ள ஒளிகளுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கின்றாள். ஒளி தரும் பொருட்கள் நாம பார்த்திருக்கோம், எதெல்லாம் வந்து சந்திரன், சூரியன், அக்னி. அம்பாள் இந்த மூன்றுக்குள்ளேயும் இருந்து அவற்றுக்கெல்லாம் அம்பாள் கிட்ட இருந்து ஒளியை வாங்கிதான் அது எல்லாமே வெளியில பிரகாசப்படுத்துகின்றதுன்னு பார்த்திருக்கோம் நாம. அவை பரப்பும் ஒளிக்கு இடமாக ஆதாரமாக அம்பாள் இருக்கின்றாள். ஏன்னா இதுல என்ன, பானுமண்டல மத்தியஸ்தா, சந்திரமண்டல மத்தியகா, வன்னி மண்டல வாசினி எல்லாம் லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம் அம்பாள் எப்படி இருக்கின்றாள்னு. முச்சுடரோடு நடுவிலும் இருந்து அவற்றுக்கெல்லாம் ஒளியை கொடுக்கக்கூடியவள், ஒளி அவற்றை ஒளி உடையவனவாக ஆக்குகின்றவள் அம்பாள். அதனாலதான் ஒளிரும் ஒளிக்கு இடமே அப்படின்னு சொன்னார். ஒளிரும் ஒளிக்கு இடமாக இருக்கக்கூடியவள் அபிராமி பட்டர். எப்படி பார்த்திருக்காரு அவள் அம்பாளை வந்துட்டு முக்தி அடியவர்களுக்கு மட்டும் கிடைக்க பெறற்கரிய பேரான முக்தி நிலை, அதையெல்லாம் அம்பாள் வந்து அபிராமி பட்டருக்கு கொடுத்ததுனால இந்த சுப்பிரமணியருங்கிற பெயரே மறந்து அவருக்கு அபிராமி பட்டருங்கிற பெயர் மாறிடுத்து. அவர் உள்ளிருந்து அன்னையே சோஸ்திரம் பண்ணிட்டு இருக்கார். அங்கேயே அம்பாள் இருக்காங்கிறதுனால எப்பொழுதும் பௌர்ணமியாகவே பார்த்து கொண்டிருக்கின்றாள். அதனால தான் அபிராமி தன்னையே காட்டச் செய்து அவரை அபிராமி பட்டராக மாற்றினாள். அதனால நிறைய பேருக்கு அவர்களுடைய பெயர்கள் வந்து இயற்பெயர்கள் தெரியாது. மாணிக்க வாசகர் திருவாத ஊரருக்கு மாணிக்க வாசகர்னு பேரை கொடுத்தார். அவருடைய வாசகங்கள் ஒவ்வொன்றும் மணிமணியாக இருந்தது. மருள் நீக்கியார் வந்து திருநாவுக்கரசரானார். சுந்தரர் வந்து வன்தொண்டன், பாலனாக இருக்கக்கூடியவர் திருஞான சம்பந்தர். எல்லாம் அடியவர் உள்ளிருந்து அம்பாள் ஞான அக்னியை அவர்களுக்கெல்லாம் கிளற விட்டு கிண்டி விட்டு உலகில் பிரகாசிக்க செய்கின்றாளாம். அதனால அம்பாளோட இது பேரொளி வடிவானவள் அம்பாள். அந்த பேரொளி வடிவு அரிய பெரிய அருட்பெரும் ஜோதியாக காட்சி தருபவள். அடுத்தது ஒளிரும் ஒளிக்கு இடமே அப்படின்னு சொல்றவர். கிளின்னு சொன்னோடனே என்ன வரும்? ஒளி. ஒளினா அப்படியே எப்படி குறிப்பிட்ட உருவம் நம்மளுக்கு நிறைவு வருமா? வராது. அம்பாள் காட்சி பொருளுக்கும் மேலே மிக மிக நுட்பமான ஆகாசமாக இருக்கின்றாள் அம்பாள். தனக்கென்று ஒரு உருவமும் நிறமும் எல்லையும் இல்லாமல் நிற்கும் வெளியாக இருக்கின்றாள் அம்பாள். ஆகாசத்துல எப்படி பார்த்திருக்கோம்? ஆகாசம் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற ஆகாசம், கீழ் ஆகாசம், மேல அதுக்கும் மேல வெளியாக இருக்கக்கூடியது நம்ம கண்ணுக்கு புலப்படாதது. அம்பாள் அதாக இருக்கின்றாள். அதான் அப்படி வெளியாக இருக்கக்கூடியவள் ஆகாசத்துல. ஏன்னா நம்ம ஆண்டாளோட திருப்பாவையில பாடிருக்கோம், கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு அப்படின்னு. அப்ப கீழ்வானம் வெள்ளென்று, அப்ப கீழே இருக்கின்ற ஆகாயம் மட்டும்தான் நம் கண்ணுக்கு தெரிகின்றது. அதற்கும் மேலே இருக்கக்கூடியவள் அம்பாள் மகா மாதா, தகராகாச ரூபிணி, பராகாசா. எத்தனை பெயர்கள் நாம லலிதா சஹஸ்ரநாமத்துல எல்லாம் பார்த்துருக்கோம் அம்பாளை வந்து. அப்போ இதுல அழகா சொல்லியிருப்பார் ஷியாமலா தண்டகத்துல காளிதாசர், விஸ்வதிங்மண்டல வியாபி மாணிக்ய தேஜஸ் புரத் கங்கணாலங்கிருத்தே. அப்போ எண்ணுபவர்க்கு அருள் எண்ண மிகுத்தாள். லலிதா நவரத்ன மாலையில சொல்ற மாதிரி பக்திக்கு தக்க அவள் வந்து அவள் எல்லாருக்கும் அவளுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்குமா? இல்லை இல்லையா? அவளுடைய நினைந்து நினைந்து சிந்தித்து சிந்தித்து சிந்தித்து, ஏன்னா அவளையே நம்ம தியானம் பண்ணணும். அப்போ பக்திக்கு தக்கன அவள் நமக்கு எல்லாமே வரத்தை கொடுக்கக்கூடியவள். நாம வந்து அதை வந்து சந்தேகப்படக்கூடாது. அந்த பக்தியோட செய்யணும், அவள் செய்வாள் அப்படிங்கிற பூரண நம்பிக்கை. ஏன்னா மாமிசத்தை கொண்டு வந்து வாயால நீரை உமிழ்ந்து இது பண்ணின கண்ணப்பனுக்கு வந்து எப்படி பகவான் வந்து அருள் கொடுத்தார். அப்போ சிவபெருமான் ஆச்சாரத்தோடு அங்க வழிபட்டார் யாரு? சிவவாக்கியர். அவருக்கு சிவகோச்சாரியருக்கு வந்து ஒரு இதுவும் கிடைக்கல. ஆனா காளப்பன் காளகஸ்தியில எங்க இருக்காரு இன்னைக்கும் வந்து பார்த்தாருன்னா அவர் தான் கண்ணப்பர் தான் பக்கத்துல இருக்கார், சிவனுக்கு பக்கத்துல.
ஞானம் அவருக்கு வந்து பால் கொடுக்கும்போது ஞான சம்பந்தருக்கு அவருடைய அப்பா இருந்தார். ஆனா அவர் கண்களுக்கு அவள் தெரியவில்லை. அப்போ எந்த அளவுக்கு நாம என்ன அது செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அம்பாள் நமக்கு ஒரு நிறைய சக்தியை, பக்தி இருக்கணும். அந்த பக்திக்கு தக்கன சக்தி கொடுக்கக்கூடியவள் அம்பாள். ஏன்னா உள்ளம் உள் கலந்து ஏத்த வல்லார்க்கு அல்லால் கள்ளம் உள்ளவர்க்கு அருள்வானல் அல்லன் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்கார். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமேன விறகில் தீனன் அப்படிங்கிற தேவாரத்துல அப்பர் பாடியிருக்கார். அப்போ இறைவனிடம் உடலை தந்து நம்மளுக்கு பயன் இல்லை, உள்ளத்தை தர வேண்டும். அதனால நாம் செய்யும் பக்தி நிலைக்கு ஏற்ப அம்பாள் அருள் புரிகின்றாள். ஒளிரும் ஒளிக்கு இடமே அப்படின்னு சொல்ற. அடுத்தது எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே பஞ்சபூதம். பஞ்சபூதம் பரவெளியானவள், சுத்த சூன்யமான பரவெளியானவள் அம்பாள். இல்லா வெளி அப்படின்னு சொல்லியிருக்கார். இல்லா வெளியே அப்படின்னா இல்லாத வெளி அம்பாள். ஒன்றுமில்லா வெளி அப்படின்னு சொல்றதுனால எதுவுமே இல்லாத வெளியாக இருப்பவள் அப்படின்னு சொல்றார். எண்ணில் ஒன்றுமே இல்லா வெளி. வெளி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னது? ஆகாயம். பஞ்சபூதங்கள்ல ஒன்று பூதாகாசம். பூதங்கள் தோன்றும் போது முதல்ல என்ன தோன்றுகின்றது? ஆகாசம், அப்புறம் வாயு, அப்பால் அதுக்கப்புறம் அக்னி, அக்னிக்கு அப்புறம் நீர், நீருக்கு அப்புறம் பிருத்திவி மண்ணு. அப்ப இந்த ஐந்து பூதங்களுமாக விரிந்து நிற்கின்றவள் அபிராமிதான். ஞானம் இல்லாதவர்களுக்கு என்ன சொல்லுவார்? பூதம் ஐந்தும் விளங்கிய விகார பாடாக அப்படின்னு இந்த பிரபஞ்சம் தோன்றினால் கூட மெய்ஞானம், அம்பாளை உணர்ந்து அந்த மெய்ஞானம் இருப்பவர்களுக்கு யாவுமே எதை பார்த்தாலும் பகவான் கீதையில சொன்ன மாதிரி எல்லாம் காணும் இடமெல்லாம் நானே நிறைந்திருக்கின்றேன். நம்மளுடைய கண்களில் தான் நமக்கு கோளாறு, நமக்கு கண்ணுல எல்லாம் பொருளா தான் தெரியுது, அதுல பகவான் இருக்கிறத நம்ம உணரவே மாட்டேங்கிறோம். அப்ப ஞானம் பெற்றவர்களுக்கு இவை எல்லாமே பரம்பொருளாக தோற்றமளிக்குங்கிறார். பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம்னு திருமந்திரத்துல சொல்ற மாதிரி ஆகாசம் முதலிய பூதங்களாக படர்ந்து நிற்பவள் அம்பாள். அதனால அவர்களுக்குத்தான் மெய்ப்பொருள், மெய்ப்பொருள் உணர்ந்தவர்கள் அவர்கள்தான். அதனால தான் எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே அப்படின்னு சொல்றார். இல்லானை எவ்விடத்தும் உள்ளான் தன்னை அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்ற மாதிரி வானை கடந்து அண்டத்து அப்பால் மதிப்பன அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதாவது துரியாதித்தையும் கடந்து உள்ளவராக அம்பாள் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலையும் அம்பாள் உரைகின்ற மறைவான இடம் நம்ம மனசுக்குள்ள இருக்கா, ஆனா நமக்கு அதை பார்க்க தெரியல. அது அஜ்ஞான இருள் மூடி இருக்கு, மெய்ஞானம் இல்லை நம்மளுக்கு. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே.
அப்போ முதல்ல ஆகாசம் தோன்றும் பார்த்தோம். அது அப்படியே ஆகாசத்திலேருந்து ஒவ்வொன்றாக தோன்றும் பார்த்திருக்கோம். ஆகாசம், வாயு, அடுத்தது அக்னி, அக்னிக்கு அப்புறம் நீர், அதுக்கு அடுத்தது மண்ணு, இவ்வளவு தோன்றுகிறது பார்த்தோம். இது வந்து விரியும் முறை. ஒடுங்கும் போது ஆகாசம் கடைசியில் வரும். ஏன்னா மண்ணு, மண்ணுக்கு அப்புறம் நீர், நீருக்கு அப்புறம் அக்னி, அக்னியிலேருந்து வாயு, வாயுக்கு அப்புறம் ஆகாசம். இது வந்து ஒடுங்கும் போது இது கடைசி ஆகாசம். வானந்தமான வடிவுடையாள்னு நம்ம பார்த்தோம் இல்லையா 11வது பாடல்ல. பஞ்சபூதேசி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல அந்த நாமாக்கும் பார்த்தோம் நாம. அப்போ எல்லாவற்றிற்கும் அப்படியே வழிகளாக இருப்பவள், வெளி விரிந்து வழிகளாக இருப்பவள், வான் முதல் பஞ்சபூதங்களாக விரிந்தவள் அம்பாள். அதனால ஆகாயத்து இதுல என்னன்னா ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு இதை பார்த்துட்டு இருக்கோம் நாம வந்துட்டு. பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய், தீடை மூன்றாய் திகழ்ந்தாய், வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய், வெளியிடை ஒன்றாக இருந்தவள். இதைத்தான் இன்னும் பின்னால வரப்போறதுல அபிராமி பட்டர் சொல்லுவர். பாரும் புனலும் காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊறு ஒலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி அப்படின்னு சொல்லுவார். அதைத்தான் இதுலயும் வந்து அவர் அழகா சொல்லியிருக்க, வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அப்படின்னு. அப்ப கிளி முதல் பூதங்கள் வரை எல்லாத்தையும் சொன்னவர், எல்லாமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அவளுடைய பெருமையை எண்ணி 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 பார்க்கிறார் அபிராமி பட்டர். அவர் தம்முடைய உடனே அவருக்கு தன்னுடைய சிறுமை, அவளுடைய பெருமை எப்படிப்பட்டது, நாம வந்து எப்பேற்பட்ட சிறு மதியை படைத்தவன், என்னுடைய அறிவு சிற்றறிவு, நீயோ உருவாக்கியும் உருவின்றியும் விரிந்து பறந்தவள், இவ்வளவு பெரிய நீ என்னுடைய சிற்றறிவுக்கும் அகப்பட்டு அதற்குள் நின்று என்னையும் ஆட்கொண்டாயே அம்மா, இது என்ன அதிசயம், என்ன அதிசயமான கருணை அப்படின்னு வியந்து பாராட்டுறார் அபிராமி பட்டர். அதனால தான் அதுல என்ன சொல்றார், அடியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே அப்படின்னு சொல்றார். என்னுடைய நீ கருணை கொண்டு அளவுக்கு அடங்காத உன்னை என் அறிவு அளவுக்கு அகப்படும்படி செய்து கொண்டாயே, நான் இறங்குவதற்குரியவன் அடியேன் அப்படின்னு எண்ணி அம்பாளோட கருணை திறத்தை வியந்து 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 பார்க்கின்றார். அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அங்ஙனே பெரிய நீ சிறிய என்னை யான் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையே என்றும் நான் மறக்கேன்னு கருவூர் சித்தர் சொல்லுவார். அத மாதிரி இவரும் என்ன சொல்றார் பாருங்க, அம்பாளோட பெருமை அவளுடைய எளிமையை வியந்து அப்படியே பாராட்டி பாடுறார் அபிராமி பட்டர். ஏன்னா அன்னமாய் விசும்பு பறந்து, பெரியதாக அன்ன பறவையாக வான வெளியை நோக்கி இருக்கிற அதை நோக்கி பறந்து போய் அவரால் பார்க்க முடியல. அப்படிப்பட்ட பெரியவனாக இருக்கக்கூடிய நீ சிறிய, மிகவும் சிற்றறிவு படைத்த சிறிய நான் என்னையும் மதித்து ஒரு பொருட்டாக நினைத்து விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை நான் என்ன சொல்லுவேன் என்றும் நான் மறக்கேன்னு சொன்னார். அப்படிப்பட்டவளாக பெருமையுடையவளாக இருக்கக்கூடியவள் அவளுடைய பெருமை எளிமையும் நினைத்து நினைத்து வியந்து வியந்து பாட்டி பார்க்கிறார் அபிராமி பட்டர். அப்போ நமக்கு என்ன, நம்மள்ட்ட இவ்வளவு சிறியவனாய் இருக்கேன்ட்டு அவர் பெரியவர், ஆனா அவருடைய குறை வந்து அவருக்கு பெரிசாக தோன்றுகின்றது. எத்தனை குறைகள் இருந்தாலும் அத்தனையும் இறைவன் அவற்றை எண்ணாமல் அவளுடைய இணையற்ற கருணையினால் என்னையும் ஆண்டு கொண்டான் அப்படின்னு உருகுவாயினா, இப்பேற்பட்ட சிறுமதி படைத்தவன், நீ எப்பேற்பட்ட பெரிய இதுமா, என்னையும் நீ ஒரு பொருட்டாக நினைத்து என்னையும் உன் அடியவர் கூட்டத்தில் சேர்த்து கொண்டாயே, உன் என்னை எப்படிப்பட்ட பாக்கியவானாக ஆக்கினாய்னா அபிராமி பட்டர் அப்படி சொல்லி அவர் எவ்வளவு பெரிய இது அம்பாளையே பார்த்தவர். அவர் தன்னை நமக்காண்டி அவர் அப்படி அழகா சொல்லிக்கிறார். ஏன்னா ஆதிசங்கரர் அம்பாள்கிட்ட என்ன சொல்லுவார், அம்மா பக்தர்களால உனக்கு கிடைக்கும் புகழை விட பாவிகளை நீ கடாட்சிப்பதால் கிடைக்கும் பெருமைதான் சிறந்தது. பக்தர்களை நீ கடாட்சிப்பது பெரிதல்ல, பாவிகளை கடாட்சிப்பது கருணையிலும் மேலான கருணைன்னு சொல்லுவார். அத மாதிரி அருணகிரியார் கூட கந்தர் அலங்காரத்துல நம்ம பார்த்தோம், அனுபவித்தோம். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா அப்படின்னு நம்ம அதுக்கு அர்த்தம் பார்த்தோம். எப்படி ஒரு தவம் எதுவும் கூட செய்ததே கிடையாது, எந்த பேரும் இல்லாதவன் என்னையும் நீ ஒரு ஆட்கொண்டாயேன்னு அவருடைய கருணையை வியந்து சொல்லுவார். அத மாதிரி அம்பாள் எப்படி நாம யாரே ஒருத்தருக்கு ஒண்ணு இல்லைன்னா அவளுக்கு கொடுத்தா அது தர்மம், இருப்பவர்களுக்கு கொடுத்தோம்னா அது தர்மம் ஆகாது. இப்ப பசித்தவருக்கு அன்னமிட்டால் அது அன்னதானம். பேரறிவு படைத்த ஞானிகளுக்கு கிடைத்திருக்கிற அம்பாள் சிற்றறிவு படித்த அடியேன் அறிவுக்கு தக்க காட்சி தந்தது, ஆட்கொண்டது அதிசயத்திலும் அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மாணிக்கவாசகர் என்ன சொல்லுவார், வான நாடரும் அரியோநாதனி, மறையில் ஈருமுன் தொடர்வனாதனி, ஏனை நாள்தோறும் பெரியவனாதனி, என்னை இனிதாய் ஆண்டு கொண்டவா அப்படின்னு சொல்றாரு. எந்த தகுதியுமற்ற என்னை நீ ஆண்டு கொண்டது அதிசயம்னு அன்னையோட அருட்பெரும் கருணையை அப்படியே நினைத்து நினைத்து அப்படியே உருகுகிறாராம் அவ. ஏன்னா அம்பாள் வந்து எல்லாருக்கும் எப்படி அருணகிரியார் ஆறுமுகன் அவரை வந்து எந்த வாழ்வு வாழ்ந்தார், அவரை எப்படி ஆட்கொண்டார். கண்ணப்பன் காளகஸ்தி பார்த்தோம், அவருக்கு கல்விங்கிறதே கிடையாது, அவரை சிவபெருமான் ஆட்கொண்டது.
வந்திக்கு, ஒரு கூனியான வந்திக்கு அருள் செய்து பிட்டு சுமந்து அப்படியே வைகை மண்ணை இறைவன் சுமந்தது அது ஒரு அதிசயம். குச்சேலனுக்கு வந்து கண்ணன் எதையுமே பார்க்காமல் குபேரன் ஆக்கினார், அது அதிசயம். அஜாமிளனை பாவம் செய்த அஜாமிளனை பக்தனாக பரிவுடன் நாராயணன் ஏற்றுக்கொண்டது அதிசயம். அப்படி தகுதி பாராமல் தன்னருள் புரியும் இறைவன் அவருடைய தன்மை அதிசயத்திலும் அதிசயம் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார். அதத்தான் இவர் என்ன அழகா சொல்லியிருக்க. அபிராமி பட்டர் எப்பேற்பட்ட பாக்கியம் பண்ணியிருந்தனால அவருக்கு அப்படி நீ என்னை ஆட்கொண்டாயேன்னு சொல்லியிருக்கார். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அடியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயம் அப்படின்னு சொல்ற. கிளியை போன்ற திருமேனியை உடையவள் தேவி, உன் உறவினர் கிளைஞர் அப்படி அன்பர்களின் மனத்தே நிலை பெற்று நீ எப்படி தோன்றுகின்ற ஒளி சுடராக ஒளிரும் ஒளிக்கு இடமாக இருப்பவளே, விளங்குகின்ற ஒளிக்கு எல்லாம் ஆதார பொருளே, ஒளிக்கு இடமே. எண்ணி பார்க்கும்போது எந்த தத்துவமும் ஆகாமல் எல்லாம் கடந்து நிற்கின்ற பரவழியாக இருப்பவளே, எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, ஆகாசம் முதலிய ஐம்பெரும் பூதங்களுமாகி விரிந்த தாயே, இத்துணை பெரியவளாகிய நீ இரங்கத்தக்க அடியேனது சிற்றறிவின் எல்லைக்கு உட்பட்டது வியப்பான வியப்பு அப்படின்னு சொல்றார் அவர். வந்துட்டு அம்பாளோட எளிய வந்த கருணையை எண்ணி எண்ணி வியந்தவாறு அபிராமி பட்டர் சொன்ன இந்த 16வது பாடல். நாமளும் அவளோட கருணையில திளைக்கிறதுக்கு அவளோட அடிகளை போற்றி பணிவோம். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னைக்கு ஜெய்.